எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. எனக்கு விருது வழங்கி பெருமைப்படுத்திய மரியாதைக்குரிய மதுரை ஆதீனம் அவர்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன். என்னை ஏற்பாடு செய்து தொலைபேசி மூலமாக நான் குற்றாலத்தில் இருக்கும்போது ஜெயிலானி அவர்கள் பேசி முடித்தார்கள். அதை உறுதி செய்தது என்னுடைய அருமை சகோதரர் ஜின்னா அவர்கள். ஜின்னா அவர்களுடைய தோற்றத்தையும் அவர் பேச்சையும் பார்க்கும்போது என்னுடைய மரியாதைக்குரிய ஹீராபாய் மாதிரியே இருக்கிறது. அவ்வளவு அமைதி. எனவே ஜின்னா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த விழா நடத்திய எல்லா பெரியோர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றேன். ஆதீனம் அவர்கள் குர்ஆனை பற்றி மிக அருமையாக பேசினார்கள். எனவே குர்ஆனை பற்றிய ஒரு பாடலை பாடி அவர்கள் ஒரு பாடலை கேட்டிருக்கிறார்கள். மௌத்தையே நீ மறந்து வாழலாகுமா என்ற பாடலை கேட்டிருக்கிறார்கள். அதையும் பாடி அதன் பிறகும் சில பாடல்களை பாடுகிறேன். கொஞ்ச நேரம் பேசுவதாக சொல்லி ஆதீனம் அவர்கள் அதிகமான நேரம், அருமையான கருத்துக்கள். எனக்கு ஒரு பயம், பாடகராக வந்துடக்கூடாது ஆதீனம் அவர்கள். ஏன்னா எப்பாவது கூப்பிடுறிய என் பொழப்ப கெட்டு கெட்டு போயிடக்கூடாது. எனவே ஆதீனம் அவர்களுக்கு என்னுடைய இதயம் நிறைந்த நன்றியை கூறி இங்கே வருகை தந்து எனக்கு விருது வழங்கி பொன்னாடை போர்த்தி பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு முறை அவர்களுடைய சன்னிதானத்துக்கு சென்றிருந்தேன். நான் உள்ளே நுழையும் பொழுது என்னுடைய வீடியோ கேசட், சிங்கப்பூரில் ஒளிப்பதிவு செய்த வீடியோ கேசட்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. வருகை தருகிறேன் என்று நான் சொன்னதும் பொன்னாடையை வைத்துக் கொண்டு வாசலிலேயே வந்து நின்று என்னை பெருமைப்படுத்தினார்கள். புறப்படும் பொழுது ஒரு பெரிய பண மூட்டை, அதை இன்னும் வச்சிருக்கேன், நான் ஒன்றும் செலவு பண்ணல. ஏன்னா ஆதீனம் அவர்களுடைய நினைவாக அந்த பொற்காசுகளை அப்படியே வைத்திருக்க ஒரு மூட்டை, அது என்ன எவ்வளவுன்னு கூட நான் பார்க்கல, அது அவருடைய நினைவாக வைத்திருக்கிறேன். எனவே நீங்கள் அத்தனை பேர்களும் அமைதியோடு இருந்து பேசியவர்களையும் பெருமைப்படுத்தி பாடக்கூடிய என்னையும் பெருமைப்படுத்தியமைக்காக என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு இங்கே பங்கெடுத்துக் கொண்ட மரியாதைக்குரிய நீதிபதி, மரியாதைக்குரிய டாக்டர் முதலியவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி அந்த குர்ஆனை பற்றிய ஒரு பாடலை பாடுகிறேன்.
கொஞ்சம் கூட இருக்கலாமே. உலக மக்கள் வாழ்வதற்கு வந்தது குர்ஆன். உலக மக்கள் வாழ்வதற்கு வந்தது குர்ஆன். உண்மையான மார்க்கம் தன்னை தந்தது குர்ஆன். இலங்குகின்ற இறைவன் சொன்ன வேதம் குர்ஆன். இலங்குகின்ற இறைவன் சொன்ன வேதம் குர்ஆன். இருளகற்றி ஒளிபரப்பும் தீபம் குர்ஆன், தீபம் குர்ஆன், தீபம் குர்ஆன். புனித லைலத்துல் கதிரில் ஹீரா குகையிலே, புனித லைலத்துல் கதிரில் ஹீரா குகையிலே, உருமை நபிகள் இறையை வணங்கி இருக்கும் போதிலே, கனிவுடனே ஜிப்ரீல் வந்து, கனிவுடனே ஜிப்ரீல் வந்து இக்ரா என்றார். கனிவுடனே ஜிப்ரீல் வந்து இக்ரா என்றார். காந்த நபிகள் ஏந்தி கொண்ட பாந்தம குர்ஆன், பாந்தம குர்ஆன், பாந்தம குர்ஆன். உலக மக்கள் வாழ்வதற்கு வந்தது குர்ஆன். உண்மையான மார்க்கம் தன்னை தந்தது குர்ஆன். இலங்குகின்ற இறைவன் சொன்ன வேதமே குர்ஆன். இருளகற்றி ஒளிபரப்பும் தீபமே குர்ஆன், தீபமே குர்ஆன், தீபமே குர்ஆன். இறைவன் சொன்ன மறையின் வசனம் இறைவன் சொன்ன மறையின் வசனம் தொடர்ச்சியாகவே ஏந்தல் நபிக்கு இறங்கியதே இனிமையாகவே. இறைவன் சொன்ன மறையின் வசனம் தொடர்ச்சியாகவே ஏந்தல் நபிக்கு இறங்கியதே இனிமையாகவே. இறைவும் வேதம் அதனை கொண்டு மாந்தருக்கெல்லாம் நேர்மை போதம் புரிய வைத்த கோர்வைய குர்ஆன், கோர்வைய குர்ஆன், கோர்வைய குர்ஆன். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் வாகையாய், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் வாகையாய், அருமை உள்ள சரித்திரங்கள் கூறும் ஈகையாய், மெச்சுகின்ற உவமை சொல்லி விளக்கும் புதுமையாய், மெச்சுகின்ற உவமை சொல்லி விளக்கும் புதுமையாய், மேன்மையான அருளை கூறும் பான்மைய குர்ஆன், பான்மைய குர்ஆன், பான்மைய குர்ஆன். ஒன்று இறைவன் ஒன்று குலம் என்று கூறுமே, ஒன்று இறைவன் ஒன்று குலம் என்று கூறுமே, உலகமெங்கும் அமைதி வாழ்வு ஓங்க செய்யும். ஒன்று இறைவன் ஒன்று குலம் என்று கூறுமே, உலகமெங்கும் அமைதி வாழ்வு ஓங்க செய்யும். முன்னவனாம் இறைவனையே வணங்கிட வேண்டும், முன்னவனாம் இறைவனையே வணங்கிட வேண்டும் என்ற எண்ணம் வழங்குகின்ற நன்மைய குர்ஆன், நன்மைய குர்ஆன், நன்மைய குர்ஆன். அஞ்ஞானத்தை அறியாமையை அகற்றும் நாடுமே, அஞ்ஞானத்தை அறியாமையை அகற்றும் நாடுமே, ஆக்கமுள்ள கலைகளெல்லாம் கற்க தூண்டுமே. அஞ்ஞானத்தை அறியாமையை அகற்றும் நாடுமே, ஆக்கமுள்ள கலைகளெல்லாம் கற்க தூண்டுமே. விஞ்ஞானத்தை மாந்தரெல்லாம் அறிய சொல்லுமே, மேதையார்கள் வாழ்த்துகின்ற போதன குர்ஆன், போதன குர்ஆன், போதன குர்ஆன்.
1400 ஆண்டு ஆகி அணுவளவும் மாறிடாத அற்புத வேதம். 1400 ஆண்டு ஆகி அணுவளவும் மாறிடாத அற்புத வேதம். தூயமாக கோடி கோடி தீனோர் நெஞ்சிலே துங்கமுடன் மிளிர்கின்ற தங்கமே குர்ஆன், தங்கமே குர்ஆன், தங்கமே குர்ஆன். எந்த மறைக்கும் இல்லா சிறப்பு ஆற்றல் காணலாம். எந்த மறைக்கும் இல்லா சிறப்பு ஆற்றல் காணலாம். இகத்தில் உள்ள எல்லா நோய்க்கும் மருந்து காணலாம். எந்த மறைக்கும் இல்லா சிறப்பு ஆற்றல் காணலாம். இகத்தில் உள்ள எல்லா நோய்க்கும் மருந்து காணலாம். அந்த மோங்கும் சொர்க்க வாழ்வை அடைய தூண்டுமே. அந்த மோங்கும் சொர்க்க வாழ்வை அடைய தூண்டுமே. அழகு வாய்ந்த அரபு மொழியின் இனிமைய குர்ஆன், இனிமைய குர்ஆன், இனிமைய குர்ஆன். இதயம் கவர ஓதுகின்ற காரிகள் கோடி, இதயம் கவர ஓதுகின்ற காரிகள் கோடி, ஏற்றமோடு மனனம் செய்த ஹாஃபிஸ்கள் கோடி. இதயம் கவர ஓதுகின்ற காரிகள் கோடி, ஏற்றமோடு மனனம் செய்த ஹாஃபிஸ்கள் கோடி. உதயமாகும் கிழக்கு தெற்கு மேற்கு நாடெல்லாம் உயர்வு ஞான உணர்வுகின்ற பயன்மறை குர்ஆன், உயர்வு ஞான உணவுகின்ற பயன்மறை குர்ஆன், பயன்மறை குர்ஆன். வையத்துக்கே வழிகாட்டும் வான்மறை வாழ்க. வையத்துக்கே வழிகாட்டும் வான்மறை வாழ்க. வாய்மையுள்ள அறிவை ஊட்டும் தேன்மறை வாழ்க. தூயநாயன் போதம் ஏந்தி யாவரும் வாழ்க. துன்பம் நீக்கி இன்பம் சேர்க்கும் பொன்மறை குர்ஆன், பொன்மறை குர்ஆன், பொன்மறை குர்ஆன். உலக மக்கள் வாழ்வதற்கு வந்தது குர்ஆன்.
உலக மக்கள் வாழ்வதற்கு வந்தது குர்ஆன். உண்மையான மார்க்கம் தன்னை தந்தது குர்ஆன். இயங்குகின்ற இறைவன் சொன்ன வேதமே குர்ஆன். இயங்குகின்ற இறைவன் சொன்ன வேதமே குர்ஆன். இருளகற்றி ஒளிபரப்பும் தீபமே குர்ஆன். தீபமே குர்ஆன்.